om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன் அப்பன் murugan உனக்காக சொல்ல வந்த விஷயத்தை இன்றாவது கேட்டு உன் வாழ்க்கைக்கான ரகசியங்களை சரியாக புரிஞ்சுக்கோ என் செல்வமே. ஆயுதங்களை காட்டி சண்டை போடுவதை விட ஆபத்தான விஷயம் அறியாமைதான். எந்த விஷயத்தையும் தெரிஞ்சுக்காம இப்படி அறியாமையால தெரியாது தெரியாதுனே வாழ்க்கையை வாழ்ந்துடலாம் நினைக்காத. வாழ்க்கையின் கடைசி நிமிஷம் வரைக்கும் எதையாவது உன்னை கத்துக்கிட்டே இருக்கக்கூடிய மனிதன் மட்டும்தான் இந்த உலகத்துல ஜெயிக்க முடியும். எனக்கு அது தெரியாது இது தெரியாதுன்னு அப்பாவித்தனமாக அறியாமையாலேயே நீ இருந்துகிட்டா வாழ்க்கையில எதையுமே சாதிக்க முடியாமல் போய்விடும் என் செல்வமே. அதே நேரத்துல அது வேணும் இது வேணும்னு அளவில்லாம ஆசைப்பட்டாலும் அது உன்னுடைய வாழ்க்கையவே அழித்துவிடும். அதனால அறியாமையும் வேண்டாம், அறிவு அளவற்ற ஆசையும் வேண்டாம் என்பதை புரிந்து கொண்டு தெளிவான நல்ல மனசோட எது அவசியம் எது அனாவசியம்னு யோசிச்சு அதுக்கேற்ற மாதிரி பொருட்களையும் ஆசைகளையும் வைத்துக்கொள். அதே போல எல்லா விஷயங்களையும் கத்துக்கணுன்ற எண்ணமும் உத்வேகமும் எப்போதுமே உனக்குள்ள இருக்கட்டும். அதுதான் உன்னை ஜெயிக்க வைக்கும். பிடிச்ச விஷயம் நடக்கணும்னு எல்லாரும் ஆசைப்பட்டாலும் பல சமயங்கள்ல பிடிக்காத விஷயங்களே நடக்கிறதா? கவலை கொள்ளாதே. உன் வாழ்க்கையில உனக்கு எது பிடிக்கும் எது உனக்கு விருப்பம்னு எல்லாவற்றையும் அறிந்த உன் அப்பன் murugan நீ சந்தோஷமாக நிம்மதியாக வாழ்வதற்கான வழிமுறைகளையும் செஞ்சு தர்றேன். நல்ல குணம் கொண்ட ஒருவன் யாரையும் தரம் தாழ்த்தி விமர்சித்து திட்டி பேச மாட்டான். அதே போல தரங்கெட்ட ஒருவனது கண்ணுக்கு யாருமே நல்லவர்களாக தெரியவும் மாட்டார்கள். என் அன்பு பிள்ளையே, உன்னை குறை சொல்றவங்களை பத்தியும் நீ யோசிக்க வேணாம், அல்லது உன்னை கெட்டவன்னு நினைக்கிறவங்களை பத்தியும் யோசிக்க வேணாம். அவங்க யாரு எப்படிப்பட்டவங்கன்னு இப்போது சொல்லிவிட்டேன் தானே. உன்னை கெட்டவனா பாக்குறவன் நிஜமாவே அவன் கண்ணில தான் குறைய வச்சிருக்கான். ஏன்னா அவன் கெட்டவனாக இருப்பதால் அவன் பார்க்கக்கூடிய மனிதர்களையும் அப்படியே நினைக்கும் விதத்தில் உன்னையும் அப்படி நினைச்சுக்கிறாங்க. அதனால யார் என்னை பத்தி உன்னை பத்தி என்ன சொன்னாலும் எதுக்கும் கவலைப்படாம எல்லாம் நீ செய்யணும்னு நினைச்ச விஷயங்களை செஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில் வெற்றி பெற தயாராகு. ஒருத்தர் உனக்காக ஒதுக்கக்கூடிய நேரத்தை வச்சே தெரிஞ்சுக்கலாம் அவங்க உனக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் தர்றாங்க, உன் மேல எந்த அளவு பாசம் வச்சிருக்காங்கன்னு. ஏன்னா உன் மீது உண்மையான பாசம் வைத்திருக்கும் மனிதர் உன்னிடம் பேசுவதற்கும் உன்னுடைய ஆரோக்கியத்தை நலம் விசாரிப்பதற்கும் உனக்காக நல்லது செய்வதற்கும் நேரத்தை ஒதுக்கி வச்சிருப்பாரு. ஆனா ஒரு சில மனிதர்கள் பாக்குறதுக்கும் பேசுறதுக்கும் நேரமே இல்லைன்னு பொய்யா சொல்லிட்டு திரிவாங்க. ஆனா உண்மையிலேயே அவங்களுக்கு நேரம் இல்லாம இல்லை, அவங்க உனக்கு அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல, உன் மேல அன்பும் பாசமும் அந்த அளவுக்கு வைக்கல என்பதுதான் உண்மைங்கிறத தெரிஞ்சு புரிஞ்சுக்கோ என் செல்வமே. என்கிட்ட பெருசா எந்த சேமிப்பும் இல்லையே, சொத்து சுகம் நகன் நான் எதையுமே சேர்த்து வைக்கலையே நினைச்சு வருத்தப்படுறதுக்கு பதிலாக நல்ல வேளை கடன் வைக்கல அப்படின்னு நினைச்சு சந்தோஷப்படு. கடனே இல்லாத அளவுக்கு உன் வாழ்க்கையில எல்லா சந்தோஷங்களையும் நான் திருப்பி தருவேன் என் செல்வமே.
வாழ்க்கையில ஏதாவது தவறா நடந்துச்சுன்னா என் மேல என்ன குறை, என் மேல என்ன தவறுன்னு குறைகளை தனக்குள்ளேயே தேடுபவன் நிச்சயமா தெளிவான மனசுள்ளவனாதான் இருப்பான். அதை விட்டுட்டு அவன் செஞ்சது தப்பு இவன் செஞ்சது தப்புன்னு தன் வாழ்க்கையில் நடந்த தவறுகளுக்கு அடுத்தவனை குறை சொல்பவன் நிச்சயமாக வாழ்க்கையில ஜெயிக்கவே முடியாது. இந்த உலகத்துல எல்லாரும் உண்மையா இருக்கிறது போல நடிக்கிறாங்க. ஆனா அதை நம்புவது போல நடிப்பதிலும் தவறில்லை என் செல்வமே. உன் மேல யாரு உண்மையா அன்பா பாசமா இருக்கிற மாதிரி நடிக்கிறாங்களோ நீயும் அவர்கள் சொல்வதை நம்புவது போல நடிக்கக்கூடிய ஆளாக இருந்துடு. யாராவது ஏதாவது பொய் சொல்றாங்கன்னு தெரிஞ்சாலும் சரி சரின்னு கேட்டுக்கிட்டு கடந்து போய்கிட்டே இரு என் செல்வமே. ஆனா யார் என்ன சொன்னாலும் சரின்னு கேட்டுக்கணுமே தவிர உன் மனசுக்குள்ள எப்போதும் யாரை நம்புவது என்பதில் நீ கவனமாக உறுதியான ஆளாக இருந்துவிடு. ஏன்னா உப்பும் சரி சர்க்கரையும் சரி பார்க்கறதுக்கு வெள்ளையா ஒரே மாதிரிதான் இருக்கும். ஆனால் அதை சாப்பிட்டு பார்த்தால் தானே அதன் சுவை தெரியும். அதே போல பார்க்கறதுக்கு எல்லாரும் நல்லவங்க போல தெரிஞ்சாலும் நல்லவங்க போல பேசினாலும் அவர்களுடன் பழகும் போதுதான் அவங்க நல்லவங்களா கெட்டவங்களாங்கிறது தெரிய வரும். எப்போதும் யாரிடமும் பேசி பழகாமல் இவங்க இப்படிதான்ற முடிவுக்கு நீ வந்துட வேணாம். பொய்யான அன்பும் பொழுதுபோக்கு பேச்சும் தேவைப்படும் போது தேடல் தான் இங்க பல பேருடைய வாழ்க்கையாக இருக்கு. எல்லாருமே யாருமே இப்போ உண்மையான அன்போட அடுத்தவங்க கிட்ட பேசுறது இல்ல. ஏதோ பொழுதுபோக்குக்காக கொஞ்ச நேரம் பேசுறாங்க, பொய்யா பாசம் வச்சிருக்கவங்க போல கொஞ்ச நேரம் பேசி நடிக்கிறாங்க. அப்புறம் தேவைப்படும் போது அவங்க கிட்ட இவங்களோட வேலையை தேடி வந்து முடிச்சுக்கிறாங்க. இப்படி நீ இருக்கக்கூடாது என் செல்வமே. உண்மையான அன்பை அளவோட எல்லாருக்கும் கொடு. யாருக்காவது ஏதாவது தேவைன்னா முதல் ஆளாக ஓடி வந்து உதவி செய்யக்கூடிய எண்ணமும் நல்ல செயல்களும் எப்போதும் உனக்குள்ள இருக்கட்டும். நீ எல்லார்கிட்டையும் பணிவா போகணும்னு நான் சொன்னது உண்மைதான். பணிவு என்பது தாழ்மையின் சின்னம் கிடையாது. அது ஒரு உயர்ந்த மனிதனுக்குரிய நல்ல குணத்தின் அறிகுறி. நீ பணிவாக இருப்பதால் ஒருபோதும் வீழ்ந்து போய்விட மாட்டாய் என் செல்வமே. உன் வாழ்க்கையில எதுவுமே நிலையானது இல்லைங்கிறத முதல்ல நீ புரிஞ்சுக்கோ. சின்ன சின்னதா கிடைக்க போற சந்தோஷங்களையும் சின்ன சின்ன விஷயங்களையுமே பெருசா நினைச்சு அது கிடைக்கலன்றதுக்காக சங்கடப்பட்டு கவலைப்பட்டு வருத்தப்பட்டு வாழ்நாளை வீணடிக்காதே. எது உனக்கானதோ அது நிச்சயமாக உன்னை வந்து சேரும். அதை யாராலும் தடுக்க முடியாதுங்கிறத நீ புரிஞ்சுக்கோ என் செல்வமே. அதே நேரத்துல உனக்கு இல்லாதது ஒரு விஷயம் இருக்கும் போது அதை நீ அடைவதற்காக எவ்வளவு ஆசைப்பட்டாலும் பிரயத்தனம் செய்தாலும் அதை அடையவும் முடியாதுங்கிற வாழ்க்கை தத்துவத்தை புரிஞ்சுக்கோ. எது உனக்கு கிடைக்கணுமோ, எது உனக்கு சரியா வருமோ, எது உனக்கு நிம்மதியை தருமோ அதை நிச்சயமாக நானே உன் கைகள்ல வந்து ஒப்படைப்பேன். ஒரு மனிதனானவன் தனக்கு தெரிந்ததை தெரியும்னு சொல்லணும், தெரியாததை தெரியாதுன்னு சொல்லணுமே தவிர எல்லாமே எனக்கு தெரியும்னு தெரியாததையும் தெரிந்த விதமாக காட்டிக்கிட்டு விஷயங்களை தவறாக செய்வது அவனுடைய குணத்தையே கெட்டதாக மாற்றிவிடும். நீயும் அப்படி எல்லாமே எனக்கு தெரியும்னு ஆணவத்தோடு நடந்து கொண்டு அழிவை தேடிக் கொள்ளாதே என் செல்வமே.
ஒரு துணியானது தைக்கப்படும் போதுதான் அழகான ஆடையாக மாறும். அதை விட்டுட்டு அந்த துணி ஊசியை வச்சு குத்தி தைக்கும் போது நீ எப்படி என்னை குத்தலாம்னு அந்த துணியானது அந்த ஊசியிடம் போய் சண்டை போட்டுச்சுன்னா அங்கு அழகான ஆடை உருவாக முடியாது தானே. அப்படிதான் துணி போல இருக்கும் உன்னை நான் ஊசி போல குத்தி உன்னை அழகான வாழ்க்கையை வாழ்வதற்காக தயார்படுத்திக்கிட்டு இருக்கேன். இப்போ உன் வாழ்க்கையில நடக்கிற எந்த விஷயத்தையும் நீ பெருசாக நினைச்சு கவலைப்படாத. இது எல்லாமே அழகான ஆடை போன்ற உன் வாழ்க்கையை அற்புதமாய் மாற்றுவதற்காக தான் நான் செய்கிறேன் என்பதை புரிஞ்சுக்கிட்டு பொறுமையாக இரு என் செல்வமே. தேவைக்காக மட்டுமே உன்னை தேடி வரக்கூடிய மனிதர்களை வேண்டாம்னு நீ தட்டி விடுவதில் எந்த தவறுமே கிடையாது. ஏன்னா இங்க நிறைய பேர் தேவைன்னு வந்துட்டா துரோகியா இருந்தாலும் எதிரியா இருந்தாலும் நான் உனக்கு நண்பன்னு சொல்லிக்கிட்டு அவங்க தேவைக்காக உன்னை தேடி வருவார்கள். அதே நேரத்துல அவங்க தேவை உன்கிட்ட முடிஞ்சு போச்சுன்னா உன்னை மீண்டும் துரோகின்னு சொல்லிட்டு ஒதுக்கி வச்சுட்டு போய்கிட்டே இருப்பாங்கன்றத மறந்து போயிடாத. அப்படி யாருடைய தேவைக்கும் பயன்படக்கூடிய பொருளாக நீ இருக்க வேண்டாம். அதுக்கு பதிலா அடுத்தவருக்கு ஒரு தேவைனா நீயாக போய் உதவக்கூடிய ஆளாக இருக்கணுமே தவிர அடுத்தவர் தேவைக்காக உன்னை ஆட்டி வைக்கக்கூடிய பொம்மை போல நீ ஒருபோதும் இருந்துவிடக் கூடாது என் செல்வமே. அடுத்தவரை குற்றம் சொல்வதும் தப்புதான், குறை சொல்வதும் தப்புதான். ஏன்னா இது இரண்டுமே ஒரு வகையான மனநோய். ஒரு சிலரை பார்த்தீங்கன்னா அது பெத்தவங்களாவும் இருக்கலாம், அல்லது சொந்தக்காரங்களா, அல்லது வயசானவங்களா இருக்கலாம், முதியவர்களா இருக்கலாம். அடுத்தவங்களை எப்ப பார்த்தாலும் அதை செய்யாத, இதை செய்யாத, அதை அப்படி செய், இதை இப்படி வைன்னு குறை சொல்லிக்கிட்டும் அவங்க செயல்களில் குற்றம் கண்டு கொண்டுமே இருப்பார்கள். அது உண்மையிலேயே அனுபவம் கிடையாது, அது ஒரு வகையான மனநோய். எப்போதும் அடுத்தவங்களை குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறதுக்கு பதிலா பொறுமையா இறை பக்தியோட நல்ல விஷயங்களையும் நல்ல நாமங்களையும் சொல்லிக்கிட்டே இருக்க பழகு. அடுத்தவரை ஏமாற்றி பெறும் பாசமோ பணமோ நீண்ட நாள் நிலைக்காதுங்கிற உண்மையை முதல்ல நீ தெரிஞ்சுக்கோ. அப்படி அடுத்தவங்களை ஏமாத்தி சேர்க்கிற காசு பணம் சொத்து சுகமும் உன்னுடைய உடம்பிலும் தங்காது என் செல்வமே. எப்போதுமே உன்னுடைய சம்பாத்தியம் என்பது உன்னுடைய உழைப்பால உன்னுடைய முயற்சியால் வருவதாக இருக்க வேண்டுமே தவிர அடுத்தவரை ஏமாற்றி அதன் மூலமாக நீ சந்தோஷத்தை அனுபவிப்பதாக இருக்கக்கூடாது. எப்போதுமே தேவையான இடங்கள்ல மட்டும் அளவா பேசினா போதும். தேவையற்ற இடங்களில் அதிகம் பேசாதே, தேவையான இடங்களில் பேசாமலும் இருக்காதே. இது இரண்டுமே ஆபத்தானது.